அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொதுமக்கள் சட்ட விழிப்புணர்வு. விபச்சாரத்தில் வசிக்கும் விவாகரத்து பெற்ற பெண் முன்னாள் கணவரிடமிருந்து பராமரிப்பு கோர முடியுமா? நீதியரசருடைய பதில் என்ன, அவருடைய உத்தரவு என்ன அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த வழக்கில் மேற்கோள் காட்டப்பட்ட பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிஆர்பிசி பிரிவு 125/4 என்பது பிரிவு பராமரிப்புக்காக நீதிமன்ற உத்தரவு கோரி மனு தாக்கல் செய்வதற்கான ஒரு சட்டப்பிரிவு ஆகும். இது மனைவி, குழந்தை மற்றும் பெற்றோரின் பராமரிப்புக்காக மாதந்தோறும் உதவித்தொகை நிர்ணயிக்கும் அதிகாரம் நீதிமன்றத்திற்கு வழங்குகிறது. விரிவான விளக்கம். பராமரிப்புக்கான உரிமை. இந்த பிரிவு மனைவி சட்டப்பூர்வமான அல்லது முறையற்ற மைனர் குழந்தை, திருமணமானாலும் இல்லாவிட்டாலும் தந்தை அல்லது தாயின் பராமரிப்புக்காக மாதந்தோறும் உதவித்தொகையை கோருவதற்கான உரிமையை வழங்குகிறது. தகுதி. பராமரிப்பு கோருபவர் தன்னிச்சையாக தங்களை பராமரிக்க முடியாத நிலையில் இருக்க வேண்டும். உதவித்தொகை நீதிமன்றம் தகுதி உள்ள நபரின் தேவை மற்றும் கணவரின் வருமானத்தை கருத்தில் கொண்டு மாதந்தோறும் பராமரிப்பு தொகையை நிர்ணயிக்கும். தகவல். இந்த பிரிவின் கீழ் இடைக்கால பராமரிப்புக்காகவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கலாம். விதிவிலக்கு. இந்த பாராவை கொஞ்சம் நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். விபச்சாரத்தில் ஈடுபடுதல், கணவரோடு வாழ மறுத்தல் அல்லது பரஸ்பர சம்மதத்துடன் பிரிந்து வாழ்தல் போன்ற காரணங்களால் ஒரு மனைவி இந்த பிரிவின் கீழ் பராமரிப்பு கோர முடியாது அப்படின்னு சிஆர்பிசி 125 சட்டம் சொல்லுது. இந்த வழக்கினுடைய விவரத்தை நம்ம இப்போ மேலே பார்க்கலாம். விபச்சாரத்தில் வசிக்கும் விவாகரத்து பெற்ற பெண் முன்னாள் கணவரிடமிருந்து பராமரிப்பு கோர முடியுமா? பதில்கள். விபச்சார குற்றச்சாட்டின் பேரில் விவாகரத்து பெற்ற தனது முன்னாள் மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்கும் குடும்ப நீதிமன்ற உத்தரவை ஒருவர் எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார். விவாகரத்து பெற்ற மனைவி தனது முன்னாள் கணவர் அல்லாது வேறொருவருடன் தகாத உறவில் வாழ்ந்து குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு சிஆர்பிசி 125 கீழ் ஜீவனாம்சம் கோருவதற்கு தகுதியற்றவர் என்று தீர்ப்பளித்தது. இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட குறுக்கு சீராய்வு மனுக்களிலிருந்து உருவானது. விவாகரத்து பெற்ற தனது மனைவிக்கு மாதத்திற்கு ரூபாய் 4000 ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று குடும்ப நீதிமன்றம் உத்தரவை கணவர் எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார். மறுபுறம் மனைவி தனக்கு வருமானம் ஆதாரம் இல்லை என்று கூறி பராமரிப்பு தொகையை மாதத்திற்கு ரூபாய் 20,000 உயர்த்த கோரினார். திருமணமான சிறிது நேரத்திலேயே தனது தம்பியுடன் தனது மனைவி தகாத உறவை வளர்த்து கொண்டதாக வாதிட்டு கணவர் விண்ணப்பத்தை எதிர்த்து போராடினார். சிஆர்பிசி பிரிவு 125 கீழ் துணைப்பிரிவு 4 ஒரு பெண் விபச்சாரத்தில் வாழ்ந்தால் அவளுடைய திருமணம் இன்னும் நீடித்தால் அவள் கணவனிடமிருந்து பராமரிப்புக்கு தகுதியற்றவள் என்று கூறுகிறது. விபச்சாரத்தில் வாழ்ந்ததன் அடிப்படையில் விவாகரத்துக்கான ஆணை வழங்கப்பட்டால் திருமணத்தின் போது அவள் அனுபவித்த வந்த தகுதி இழப்பு விவாகரத்துக்கான ஆணை காரணமாக இருக்காது என்று கூற முடியுமா? இந்த கேள்விக்கான விவேகமான பதில் இல்லை என்று இருக்கும். மனைவியின் விபச்சார வாழ்க்கையை நிரூபித்து விவாகரத்துக்காக கணவன் பெற்ற ஆணை, அவளுக்கு சட்டவிரோத உறவில் தொடர்ந்து வாழ்வதற்கும் பராமரிப்பு கோருவதற்கான உரிமையை மீண்டும் பெறுவதற்கும் உரிமம் வழங்க முடியாது. எனவே விபச்சாரத்தில் வாழும் விவாகரத்து பெற்ற மனைவி, அதாவது தனது முன்னாள் கணவரை தவிர வேறு ஒரு ஆணுடன் சட்டவிரோத உறவில் வாழ்வது, சட்டத்தின் 125வது பிரிவின் கீழ் பராமரிப்பு கோருவதற்கு தகுதியற்றவர் என்று நான் முடிவு செய்கிறேன் என நீதியரசர் எடுத்துரைத்திருக்கிறார். இது போன்ற வழக்குகளில் பிரிவு 125(4) சிஆர்பிசியின் கீழ் சட்டப்பூர்வ தகுதி இழப்பு குறித்து நீதிமன்றம் வலியுறுத்தியது. ஒரு மனைவி விபச்சாரத்தில் ஈடுபட்டாலோ, போதுமான காரணமின்றி கணவருடன் வாழ மறுத்தாலோ அல்லது பரஸ்பர சம்மதத்தின் காரணமாக பிரிந்திருந்தாலோ அவளுக்கு ஜீவனாம்சம் கிடைக்காது என்று குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 125/4 தெளிவாக கூறுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. மனைவி விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக கண்டறியப்பட்டவுடன் அந்த அடிப்படையில் வழங்கப்படும் விவாகரத்து ஆணை திருமணம் முழுவதும் அவரது தகுதியின்மை இருந்ததால் அவரது பராமரிப்பு உரிமையை மீட்டெடுக்காது என்று நீதிமன்றம் கூறியது.
குடும்ப நீதிமன்றம் மனைவியின் விபச்சார நடத்தையை நிரூபிக்க போதுமான ஆதாரங்களை கண்டறிந்த பின்னர் வழங்கப்பட்ட விவாகரத்து ஆணையை உயர்நீதிமன்றம் ஆய்வு செய்தது. சவால் செய்யப்படாத இந்த ஆணை பிணைக்கத்தக்கது என்றும் விபச்சாரத்திற்கான உறுதியான சான்றாகவும் அமைந்தது என்றும் நீதிமன்றம் கூறியது. விவாகரத்து நடவடிக்கைகளில் குடும்ப நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாட்சியங்கள் திருமணத்தை கலைக்க வழிவகுத்தது. பிரிவு 125 சிஆர்பிசியின் கீழ் பராமரிப்பு பிரச்சினையை முடிவு செய்வதற்கு நேரடியாக பொருத்தமானது என்று நீதிமன்றம் கவனித்தது. நிரூபிக்கப்பட்ட விபச்சார உறவு காரணமாக மனைவி ஜீவனாம்சம் கோருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது கூறி கணவரின் திருத்தத்தை உயர்நீதிமன்றம் அனுமதித்தது. குடும்ப நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்தது. இன்றைய பொதுமக்கள் விழிப்புணர்வு பதிவு சிறப்பான ஒரு தீர்ப்பு. சட்டப்பிரிவுகள்லாம் அருமையாக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீதியரசருடைய இந்த உத்தரவு அருமை. இன்றைய விழிப்புணர்வு முடிந்துவிட்டது.